அம்மா கையத்தட்டு, ஏ ரக்கம்மா கையத்தட்டு,
ராக்கம்மா கையை தட்டு.
ராசாத்தி தூக்கி காட்டு. ஏண்டா ஏ ராக்கம்மா கையத்தட்டு, ராசாத்தி தூக்கி காட்டு.
ஆ தூக்கி காட்டா தூக்கி கணக்குது பாட்டு.
ஏண்டா எப்படிக்குதா?
என்ன பாட்டுக்குதா?
ராசாத்தி மெட்டு கட்டு வந்தா ஒரு
மகாராஜா கைமாத்து கொடுத்துக்கிறாரா?
கை மாத்திட்டாங்களா?
அதுல அதெல்லாம் உன் நாட்டுல, அவர் நாட்டுல எப்படின்னு கேளு.
ஓ சரி சரி, ஆமா ஆமா.
என்ன மகாராஜா நீ குச்சிக்கோ, விட்டுறாத கேளு.
அரே காவலா,
நம் நாட்டில ஒரு சிறப்பாக ஒரு குறை என்பது கிடையாதுங்க.
அதேதான்.
அது
அதுவும் தவிர ஐ ஹரிபாரி ஜானை ராதா ஐ ஹரிபாரி ஜானை ராதா கத்தனி விழாம் என்ன காதி நீயார்கள் என்னை தந்த செய்யது என்ன வருகையுடன் செய்த மாதர் மத்திய மாட்டே வாத்தி குமாரசாமி நதி நதி என்ன அந்தர தும் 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 பெற அந்தர தும் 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 பெற காவலா
ஆ
மகாராஜா ஓ இரு, நான் போய் கேட்டு வரேன்.
சரி நானடா சரி என்றால்
ஏ செவ்வா தனியா இதான்.
சொல்றா தண்ணிய டேய் எனக்கு புடிச்சு நீ
ஏய் மகாராஜா ஒரு கேள்வி கேட்டுக்கிறாரு என்கிட்ட.
என்ன கேள்வி கேட்டுக்கிறாரு?
கரெக்டா சொன்னா அவர் அடிக்க மாட்டாரு, தப்பா சொன்னா அடிப்பாரு.
ஆ அடிப்பாரு.
அதனால மகாராஜா என்ன கேட்டாரு?
ஆ காவலா கேட்டாரு.
காவலா காவலா கரீனா இன்னாடா கேட்டாரு. ஆமா, அதுக்கு என்னது?
அதுக்கு நீ போய் சொல்லு, மகாராஜா மகாராஜா கறினா அடுப்பு கறி.
மகாராஜா மகாராஜா கரீனா அடுப்பு கறியா?
ஆ சத்தியமா அடிக்கவே மாட்டாரு.
சத்தியமா அடிக்க மாட்டாரு. யார் மேல சத்தியா?
பையாபுரம் புள்ள சா அங்க எங்க கேட்டு நிக்கிறோம். பையாபுரம் புள்ள சாக்கி அடிக்க மாட்டாரு.
பையா போற ஒரு நாள் உன் புள்ளையும் போக பாத்துக்கலாம். ஏ மகாராஜா வாய் இங்கே, வாய் இங்கே, வாய் இங்கே.
அவர் தண்ணி அடிக்கிறாரா? சூத்த அங்கே
மகாராஜா வாய் இங்கே என்ன? கரீனா என்ன தெரியுமா? அத கூட தெரியாம பேச கட்டு வந்துக்கிறா. ஏ கரீனா என்னடா
அடுப்பு கறி அடுப்பு கறி.
மகாராஜா கரீனா அடுப்பு கறியாங்க.
அடி பயப்படாம அடியா, நம்ம ஊர்ல யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சரினா கரி என்று சொல்லக்கூடிய யானை படைகளும் ஹரினா
கரினா யானைப்படை. யானை படைகளா பரி என்ன அவங்ககிட்ட போய் கேட்டு வர நானே சொல்றேங்க. பரினா கூ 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 ஏ குதி ஏ குதி படை, ஏ குதிரை படை.
குதிரைப்படை.
ஆமா ஆமா சொறி படைகளும் திறங்கி படைகளும்.
பரி என்று சொல்லக்கூடிய குதிரைப்படைகளும்
ஆமா
பரி என்று சொல்லக்கூடிய குதிரைப்படைகளும் நான் வருகின்ற வேலையில அணி அணியாக சூழ்ந்து வருகிறது அல்லவா?
ஆமா வருகின்ற வேலையிலே அணியாக சூழ்ந்து வர பின்தொடர். ஆமாங்க இருங்க, காக்காப்பி வந்துக்குது.
டேய், என் காக்காப்பி குருவி
இவ்விதமாகத்தான வாணாபுரம் கிராம சிறுபாலும்
ஆ
வாங்கி வரக்கூடிய
வாழ்ந்திருக்கக்கூடிய மேடி என்பவர்
வாழ்ந்திரக்கூடிய. ஆ
ஆ
தன்னுடைய அண்ணன் பிள்ளைக்காக தட்சிணா தட்சிணா நடிக்கக்கூடியவனுக்கு
ஆ
ஆமா
ஐநூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் அந்த வீரசாமி அங்கே சென்று
ஆ ஆ
ஆ
செல்வத்தை தர வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிற சுவே.
பேஜயம்.
சுயஜெயம்.
இன்னும் ஏழு ஏழுமலை என்று சொல்லக்கூடியவர் அவர் இப்ப சென்னையில் இருக்கிறாரு.
அதேதான்
சென்னையில் இருக்கிறாரு.
அதானா?
அவரு இதை தட்சிணா நடிக்கக்கூடியவருக்காக எழுநூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் அந்த வீரசாமி அங்கே சென்று செல்வத்தை தர வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்ய சுவே.
ஆ ஆ ஆ பேஜயம்.
இன்னும் அரசமுட்டு கிராம சிறுவாழ வாழ்ந்து வரக்கூடிய வீரபத்திரன் இதை தட்சிணா நடிக்கக்கூடியவனுக்காக ஆயிரத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் அந்த வீரசாமி அங்கே சென்று செல்வத்தை தர வேண்டும் சுவே.
ஆ ஆ ஆ ஆ பேஜயம்.
ராஜேஸ்வரி இன்னும் கடவை நகர் சிறுவாழ்வு வாழ்ந்து வரக்கூடிய ராஜேஸ்வரி ராமஜெயம் இருவரும் சேர்ந்து ஆயிரத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் அந்த வீரசாமி அங்கே சென்று செல்வத்தை தர வேண்டும் சுவே.
ஆ அதானா? ஆ ஆ ஆ பேஜயம்.
இன்னும் வாணாபுரம் கிராம சிறுபாலும் வாழ்ந்து வரக்கூடிய யார் பேர் வந்தா?
ஆ
மாமனார் பேரா அவர் பேரா?
என் பேர் வார்த்தைனா
இன்னும் ஐநார்னு சொல்லுவாங்க இங்க. அவருக்கு சென்னையில வந்து மணின்ற பேரு.
அதானா? அதானா?
அப்படி என்று சொல்லக்கூடிய மணி என்பவர் இதை தட்சிணா நடிக்கக்கூடியவருக்காக
ஆ ஆ ஆ
ஆமா.
மதுரன் பிள்ளைக்காக
ஆ
ஆ ஆ
ஐநூத்தி ரூபாய் காணிக்கை தந்தபடியால் அந்த வீரசாமி அங்கு சென்று
ஆ
ஆ
செல்வத்தை தர வேண்டும்.
சுயஜெயம்.
இன்னும் வாணாபுரம் கிராம சிறுபான்மை வாழ்ந்து வரக்கூடிய
ஆமா
ஆ ஆ
ராயவேல் என்பவர் இந்த நாடகத்தையே அவர் சொந்த செலவுல பிரார்த்தனை செய்து விட்டுகிறார்.
அதேதான்.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்டவர் இதோ தட்சிணா நடிக்கக்கூடியவனுக்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் இந்த
ஆ ஆ
ஆமா.
வீரசாமி அங்கு சென்று செல்வத்தை தர வேண்டும்.
ஆ
பேஜயம்.
சொல்லியா? இன்னும் வாணாபுரம் கிராம சிறுபான்மை வாழ்ந்து வரக்கூடிய தவமணி என்று சொல்லக்கூடியவர் இதை தட்சிணா நடிக்கக்கூடியவருக்காக இருநூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் வீரசாமி அங்கு சென்று செல்வத்தை தர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ பேஜயம்.
இன்னும் வாணாபுரம் புதுவூர் கிராம சிறுபான்மை வாழ்ந்து வரக்கூடிய ஆறுமுகம் என்பவர் இதை தட்சணா நடிக்கக்கூடியவனுக்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் அந்த வீரசாமி அங்கு சென்று செல்வத்தை தர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் வாணாபுரம் கிராம சிறுபால் வாழ்ந்து வரக்கூடிய
ஆ
இன்னும் பரிமளா என்று சொல்லக்கூடிய அம்மாள் தன்னுடைய மருமக பிள்ளைக்காக ஆயிரத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் அந்த வீரசாமி அங்கு சென்று செல்வத்தை தர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்ய.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஜெயம்.
நாடகத்துக்கு இவன் பேரு. இன்னும் வாணாபுரம் கிராம சிறுபால் வாழ்ந்து வரக்கூடிய ராமச்சந்திரன், இதை தட்சிணா நடிக்கக்கூடிய ராமச்சந்திரன் பின்னணிக்காக பாராட்டி இருநூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் இந்த வீரசாமி அங்கு சென்று செல்வத்தை தர வேண்டும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ எனக்கு ஐம்பது, சாமிக்கு ஐம்பது.
ஐம்பத்தஞ்சு என்ன இன்னும் வாணாபுரம் கிராம சிறுபால் வாழ்ந்து வரக்கூடிய குளத்துமேடு சங்கர் என்பவர் இந்த வீரசாமிக்காக ஐம்பத்தோரு ரூபாய் காணிக்கையும் அதோ அடியானை பாராட்டி வீரமணிக்காக பப்புனா நடிக்கக்கூடியவனுக்கு ஐம்பத்தி ஐம்பத்தோரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் அந்த வீரசாமி அங்கு சென்று செல்வத்தை தர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்ய.
எனக்கு நான் வச்சுக்கிறேன். ஆமா கொஞ்சம். ஆ ஆ ஆ அடியனை பாராட்டி. ஆ ஐம்பத்தொன்னு. ஆ ஆ ஒரு இரநூறு கொடுத்துக்கிறா.
இருநூறு பின்னணிக்காக தட்சிணம் கொடுத்தது. இதோட நானூறு சேர்ந்துக்குது. காலையில் இன்னும் வாணாபுரங்கிற சிறுபால் வாழ்ந்தக்கூடிய ராமசாமி என்பவர் இந்த வீரசாமிக்காக நூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை தந்தபடியால் இந்த வீரசாமி அங்கு சென்று செல்வத்தை தர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிற சுவேஜம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆனால் காவலா
கமலா, நானா வந்து வெகு நேரமாகிவிட்டது.
மகாராஜா. ஆமா ஆமா.
என் தந்தையாகிய பிரம்மதேவனானவர் என்னை அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ அப்படியாகட்டும்.
அன்னவரை காண வேண்டும்.
ஓப்பா ஓ அப்பா.
ஏய் எங்க போயிங்க?
சேர் சேர் போடுங்க.
கமலா
மகாராஜா தந்தை சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார்.
அமர்ந்துட்டாரா?
வரும்படி உத்தரவு போங்க.
தந்தையே, தந்தை தந்தேன் வந்தனமே, பாதம் தந்தேன் வந்தனமே. தந்தேன் வந்தனமே, தந்தேன் வந்தனமே.
தேவாமே பூவாடிக்கு
சமூகமே வரமும் வரமே நான் உரைத்திட நான் மகிழவே, நான் உரைத்திட நான் மகிழவே.
தானதானதைதான்.
தந்தையே, உமது பாதாரவிந்த கமலங்களுக்கு தக்கனின் அநேக கோடி வந்தான் தந்தையே.
அது மட்டுமா?
கவலா, என் தந்தையானவர் என்னை அழைத்து விட்டு ஏதும் பேசாமல் மௌனமாக இருக்கிறார்.
ஆ. ஆமா ஆமா. ஆ. மௌனமா இருக்கிறாங்க தெரியலங்க.
என்னவா இருக்கும் தந்தையே?
ராத்திரி ஃபுல்லா சா ஆ.
ஏது இந்த விசாரம், எதை நீ நின்ற நேரம், ஏது இந்த விசாரம், எதை நீ நின்ற நேரம், ஏது இந்த விதமாக வந்த விதம் ஓது வீடு அறிய, ஏது இந்த விதமாக வந்த விதம் ஓது வீடு அறிய, இவர் விலகாத கொண்ட தெரிய, அந்த மாணவன் சுந்தர முகமோ நொந்து வாடி இருக்க, அந்த மாணவன் சுந்தர முகமோ நொந்து வாடி இருக்க, அதனால் மேனி நைந்து வாடி இருக்க, அதனால் மேனி தந்தையே
ஆ.
உன்னுடைய முகமாகப்பட்டது
மலர்ந்த வெண்தாமரை போன்ற உனது அந்தமான சுந்தர முகமானது இன்று ஏதோ காரணத்தினால் இப்படி வாடி வதங்கி இருக்கிறது.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆ.
அது என்னவென்று என்னிடம் தெரிவிக்க வேண்டும்.
ஆ.
அது மட்டுமா?
அவர் ரா ராஜ் ஆ ஆ.
ஆனால் தந்தையே, தந்தை தாய்க்கொரு வந்த தந்தை தாய்க்கொரு வந்த இடரதை மைந்தன் தீர்க்கவில்லையா? இன்றும் எனக்கு இந்த நேரம் அல்லையா? ஏனோ உன் பெருமை தான் அறிந்திடவே நானே சென்று முடித்தேன். ஏனோ உன் பெருமை தான் அறிந்திடவே நானே சென்று முடித்தேன். தீமைக்குள் அவனை வாழ்த்து நானும் மடித்தேன். தீமைக்குள்ளவனை தந்தையே, தந்தை தாய்க்கு ஒரு இடர் என்று வந்துவிட்டால் அது மைந்தனாகிய தனக்கு வந்ததாக எண்ணி அதை தீர்த்து வைக்க வேண்டும் அல்லவா?
ஆமா. ஆமா. நான் ஆமா. எண்ணி ஆமா.
அப்படி அந்த இடராகப்பட்டது யாரால் வந்தது என்று என்னிடம் தெரிவிக்க வேண்டும்.
ஆ. வந்தது என்று வாய் திறந்து சொன்னால்தான் புரியும்.
அவர் வான் சென்றாலும் சரி, நானே சென்று அவளை மடித்து விட்டு வருகிறேன்.
ஆமா. மடித்து விட்டு வருகிறேன் தந்தையே. ஆனால் தச்சகா தந்தையே,
தந்தையே, தந்தையே,
கிரணங்கள் கொண்டாட கிரணங்கள் கொண்டாட நிச்சயமாக சொல்வார்
ஆ.
அல்லது குமார செல்லமே, அந்த ஆண்டி பயிலோ எனக்கு வரத்தை கொடுத்து விட்டு அவமரியாதை செஞ்சு விட்டான் கண்மணி தச்சகா.
தந்தையே, ஆ ஆ
அது
ஆ
அது மட்டுமா,
மட்டுமா?
ஆ
வழியா எடைய
பலியாக
ஆள் மாறட்டும்
பந்தயத்துக்கு ஆள் மாறுறாங்க. அவன் அவன் எடுப்பான்.
போட்டாத
பலியாக என் அழைத்து மறந்த போறாமல் பலியாக என் அழைத்து மறந்த போறாது சோதித்தான் படுபாவே சோதித்தான் படுபாவே அறியாமல் ஏதேதோ சாபம் எல்லாம் கொடுத்து
தைத்தோ தைதோ தை தைதா.
தந்தையே, ஆ ஆ ஆ
அவனது குமார செல்வமே, அந்த ஆண்டி பயிலை சலியாமல் நான் ஏதோ சாபம் சாபம் கொடுத்து விட்டேன்.
சாபமெல்லாம் கொடுத்தீங்க
அவனை லேசாக விடப்படாது.
ஆமா.
அது மட்டுமா?
அது மட்டுமா,
இடைஜாரி வலாஜாரி
யார் வந்து பணியவோ இடதாரி வலதாரி யார் வந்து பணியவோ எந்திரு உட்காரும் என்று இஷ்டப்படி செய்யவோ எந்திரு உட்காரும் என்று இஷ்டப்படியே செய்யவோ. அனது குமார செல்லமே, அந்த ஆண்டி பயிலை நீ லேசாக விடப்படாது.
தந்தையே, ஆ அப்படியே செய்து
ஏந்திரிக்கும் என்றால் ஏந்திரிக்க வேண்டும், உட்கார் என்றால் உட்கார வேண்டும்.
ஆ ஆ அப்படியே செய்கிறேன் தந்தையே, செய்து வருகிறேன்.
அவனை சும்மா விடப்படாது. அப்படி செய்து வருகிறேன்.
இந்த விதம் இந்த விதம்
அது மட்டுமா,
என்னை இஷ்டத்தை பூர்த்தி செய்ய
இந்த
செய்த
செய்ய எக்காலம் கொண்டு செய்ய
தந்தையே.
அழகு குமார செல்லமே, அந்த ஆண்டி பயலை நீயோ லேசாக விடப்படாது.
ஆ ஆ ஆ ஆ
அது எப்படி என்றால்
எப்படி என்றால்
ஆ
அறுபது அடி கம்பத்தை நட்டு
ஆமா.
அறுபது அடி கம்பத்திலிட்டு
அதில் மேல் செப்பூசியை ஊற்றி மன வாக்கியங்களை எல்லாம் மறந்து
ஒன்று.
மறந்து மன வாக்கியங்களை
அந்த உமா பார்வதி அகோரமாக தவத்தை செய்தால் நீ செய்யக்கூடிய தவத்தை மெச்சி அந்த உமா
ஆ
அந்த உமா பார்வதி மகளாக
பார்வதி உனக்கு மகளாக வந்து பிறப்பாள்.
ஆ அப்படியே செய்து வருகிறேன்.
அப்படி மகளாக பிறந்த பிறகு தேவர் மூவர் யாவற்றமானவர்களும் உனக்கு கிடைக்கும்.
நம்மளெல்லாம் அடக்கமாய்வார்கள்.
அந்த உமா பார்வதியோ அந்த பரமக்கடவுள் தான் வந்து திருமணம் முடிப்பான்.
ஆ
நான் எப்படி சொல்றேனோ அப்படியே நீ செய்து வந்தால் உன் பெயரை முக்காலமும் சொல்லி நான் வாழ்வேன்.
அப்படியே செய்து அப்படியே செய்து தந்தையே. உன்னை இவ்வித உன்னை இவ்வித கஷ்டத்தை உண்டாக்க உறுதி கொண்ட அண்ணவன் தன்னை அதியோகி ஆக்கவே. தந்தையே, என்ன யோசனை செய்தால் என்ன வழி நடக்கும்?
என்ன யோசனைகள் செய்தால் என்னையே படி நடக்கும்?
பண்ணியே பார்த்து நன்றாய் பகருவீர் பகருவீரே. தந்தையே,
அழகு தர்சகா
உன்னை ஆமா.
உன்னை கெதிக்குள்ளாக்கிய அந்த ஆண்டி பயலை ஒரு தூண்டில் மாட்டிய மீனானது எப்படி வதைபடுகிறதோ அத்தன்மை போல வதக்கேண்டம் கொண்டேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆ இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
ஆகிலும் அது எவ்வாறு என்று எனக்கு ஒரு எண்ணமும் தோன்றவில்லை.
அந்த
தங்களுக்கு ஏதாவது தெரிந்திருந்தால் என்னிடம் தெரிவிக்க வேண்டும்.
சொல்லிட்டு தான் சொல்லணும்.
அவ்வாறே செய்து முடிக்கிற தந்தையே.
அதுக்குள்ள வசனத்தை உள்ளார விடுறேன்.
அழகு தர்சகா
தந்தையே, அந்தாரி
ஆ
மனோன்மணிய
உந்தன் மகளா அகிலும் பாக்கியமே பாக்கியம் நீயே.
கொஞ்சம் செய்யாத ஜாலம், கொஞ்சம் முடிந்த காலம், கொஞ்சம் செய்யாத ஜாலம்.
தந்தையே,
உமா பார்வதி
அல்லது கண்மணி தட்சிகா
ஆ ஆ
தந்தையே,
மகளாக பெற்று உமா பார்வதி
மகளாக பெற்றெடுத்து வர வேண்டும்.
ஆ ஆ
நீ மகளாக பெற்றெடுத்து வர வேண்டும்.
மட்டுமா கேசவன்
அது மட்டுமா கேசவருக்கு
ஆ
கேசவன்
பணிவார் இந்த மண்டிலோகம்
இதுவெல்லாம் கைவாசம்.
பணிவார் இந்த உயமெல்லாம் கைவாசம். கொஞ்சம் செய்யாத காலம் கொஞ்சம் செய்யாத காலம்
ஆ
தந்தையே,
கேசவருக்கு தங்கை என்றும்
ஆ
ஆமா.
சீர்க்க எழுந்திடும்.
ஆ
அந்த கர்வம் கொண்ட பரமசிவன் சீர்க்க எழுந்திடும்.
ஆ
ஆமா.
அதனால் அந்த உமா பார்வதி நம்ம மகளாக பெற்றெடுத்தேனால் அந்த ஆண்டி பயில நமக்கு மருமகனாகிடுவான்.
ஆ
மட்டுமா
மருமகன் ஆவான்,
உன்னை கண்ட தேவர்கள் எல்லாம் நம்மளுக்கு அடக்கமாகி விடுவார்கள்.
அந்தரம் பா
அடக்கமாவார்கள்.
அது மட்டுமா
ஆ
அந்தரம் பாதாளம்
அந்த சொந்தமே இந்த ஆண்டி அண்டிவன் கட்டி பண்ணிட்டார் தீர்வு கொஞ்சம் முடிக்கிற காலம் கொஞ்சம் செய்யாத காலம் கொஞ்சம் முடிக்கிற காலம் கொஞ்சம் செய்யாத காலம். அப்படியே
ஆனால்
தந்தையே,
அப்படியே ஆனால் தச்சகா
தட்சகா. ஆ
ஆ
அந்தரம் பாதாளம்
அந்த அந்தரம்
ஆ
ஆ ஆ
பாதாளம் இப்படி சொல்லக்கூடிய
பாதாளம், ஆ
ஆமா, அனைவருமே ஆ
அனைவருமே
ஆ
பணிவார்கள்.
அவனை பணிவார்கள்.
நம்மை பணிவார்கள்.
ஆமா. ஆ
அந்த உமா மகேஸ்வரியை
உமா
ஆ மகளாக பெற்று.
நீங்க மகளாக
மகேஸ்வரியை மகளாக
ஆ
தவம் செய்து மகளாக பெற்றெடுத்து வர வேண்டும்.
ஆமா.
அப்படியே செய்து வருவேன் தந்தையே.
ஆ
ஒன்று கவலா
மகாராஜா
ஒன்று குறை ஒன்று குறை ஐம்பது பெண் பெற்றேன் இந்த உமையவளும் என் மகவாய் என்று இவருக்கு மாப்பிள்ளை தேடி வைப்பேன் எவ்வாறு மனம் முடிப்பேன் என்ன
எவ்வாறு மனம் முடிப்பேன் என்ன செய்வேன்?
அன்றெழுதும் எழுத்தனி அழித்தெழுத ஆறாலும் ஆகாது ஆகையாலே நன்றிதற்கு நானும் மஞ்சேன் தந்தை சொல்லை நாடி தவம் செய்ய எண்ணினேனே.
ஆகையாலே
மகாராஜா என்ன ஒரு மட ஆ ஆமா.
நானோ என்ன மடத்தனமாய் யோசியாது என் தந்தையாருக்கு வாக்குறுதி அளித்து விட்டேன்.
ஆ. ஆமா.
எனக்கோ இதற்கு முன்பாக பர்ணகாவதி வரை பரியாயணம் செய்து நாற்பத்தி ஒன்பது பெண்களை பெற்று விஜயப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
ஆ. ஆ. ஆமா. பெற்றெடுத்து விட்டோம்.
எத்தனை?
நாற்பத்தி ஒன்பதுங்க.
இப்படி நாற்பத்தி ஒன்பது பெண் பிள்ளைகளை பெற்று விஜயப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது என் தந்தையானவர் அந்த உமா மகேஸ்வரியை எனது மகளாக பெற வேண்டும் என்று தவம் செய்ய சொல்கிறார்.
ஆமா. ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
இப்படி முன்பிருந்த நாற்பத்தி ஒன்பது பெண் பிள்ளைகளுக்கும் மாப்பிள்ளை தேடுவதும் மனம் முடிப்பதும் மாப்பிள்ளை தேடுவதும் மனம் முடிப்பதும் இதே வேலையை அடைய வேண்டும்.
ஆ. ஆமா. ஆமா. தேடுவதோ மனம் முடிப்பதோ தேடுவதோ ஆமா. இதே வேலையாக இருந்தோம்.
ஆகிலும்
ஆ ஆ.
ஆகிலும் முன் பிறந்த நாற்பத்தி ஒன்பது பெண் பிள்ளைகளுக்கும் மனம் முடித்து வைத்து விட்டேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
யார் யாரு கொடுத்த?
அது யார் யாருக்கு என்றால் சந்திரனுக்கோ இருபத்தி ஏழும், குலத்து பிரிசிக்கோ ஒன்பதும், காசிபருக்கோ பதிமூன்றும், இப்படியாக மனம் முடித்து வைத்து விட்டேன்.
யாராருக்கென்றால் ஆமா. ஒன்பதோ பதிமூன்றோ ஆமா.
இருந்தும் என்ன பிரயோஜனம்?
என்ன பிரயோஜனம்?
என் தந்தையாரின் சொல்படி அந்த உமா மகேஸ்வரி எனது மகளாக பெற்றனால் அந்த ஈஸ்வரனானவன் எனக்கு மருமகனாவான்.
ஆமா. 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 ஆ. ஆமா.
அப்படி அவன் மருமகனானால் அவன் பாத பணியை கண்ட தேவர்கள் யாவற்றுமானவர்களும் என்னை கண்டு அஞ்சி நடுநடுங்கி அடிபணிவார்கள்.
ஆ. படைய கண்டு ஆமா. ஆமா. அஞ்சு. ஆமா ஆமாங்க.
அது மட்டுமில்லாமல் மந்திர மகாமேர் முதல் யாவற்றமானவையும் நம்ம அடக்கம்.
ஆ. ஆமா. அடக்கமா இருக்கும்.
இதனால் தந்தையின் பகையை முடிக்கலாம், சகல வைபவம் கைகொள்ளலாம்.
ஆ. ஆமா. கை கொள்ளலாம்.
இதுவே தக்க சமயம்.
ஆமா. தக்க சமயம்.
நீயோ சென்று எனது பாரியாகிய வர்ணகாபதி பாலை நான் அழைத்ததாக அது சீக்கிரமாக அழைத்து
ஆமா. ஆ. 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 அப்படியாகட்டும். இப்படி ஆகிய தச்சக பிரம்மன் மனைவரக்கூடிய பர்ணகாதி அழைக்க இது பர்ணகா
ஆ அழைக்க பர்ணகாவதி தர்பார்
வதி தர்பார் கதை தொடரும்.
போர் தரையா ஆடுபாட்டு.
அம்மம்மா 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 தங்கி வந்தனா
கோயிலே.
அம்மம்மா செய்வதுதான்
எங்கடா பண்ணாரு பதவான வைக்கணும்லையா? ஏய் பதவான எங்கடா என்ன?